கிரகலட்சுமி அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கும் தலைப்பு என்னென்னா, உங்களுடைய ஜாதகம் உண்மையா என்று கண்டறிய ஒரு 4 ஸ்டெப்ஸ் இருக்குதுங்க. அதில் முதலில் பார்ப்பது லக்னம். லக்னம் எந்த வீட்டில் அமர்ந்துள்ளதோ அந்த ராசி கட்டத்தில் அந்த லக்னம் என்று நாம் சொல்கிறோம். லக்னம் மேச ராசியில் இருந்தால் அது மேச லக்னம் என்று நாம் அழைக்கிறோம். அடுத்தது சூரியன். இந்த 12 வீடுகளில் சூரியன் எங்கு இடம் பெற்றுள்ளதோ அதை வைத்து நாம் உண்மையா என்று கண்டறியலாம். அதற்கடுத்து ராகு கேது. ராகு கேது அமர்ந்துள்ள இடத்தை வைத்து நாம் உண்மையா என்று கண்டறியலாம். நான்காவதாக சந்திரன். சந்திரன் இடம்பெற்றுள்ள இடத்தை வைத்து நம்முடைய ஜாதகம், குழந்தை பிறந்த ஜாதகம் உண்மை என்று நாம் கண்டறியலாம். கிரகலட்சுமி அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம காண போகிற டாபிக் என்னன்னா, உங்களுடைய ஜாதகம் உண்மையா என்று கண்டறிவது எப்படி? உங்கள் குழந்தைகளோட ஜாதகம், உங்களோட ஜாதகம் நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்க. அந்த ஜாதகம் உண்மையாக இருப்பதா எப்படி அதை நம்ம கண்டறியணும், அதுக்கான ஒரு டிப்ஸ் தாங்க இது. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு லக்னத்தை பார்க்கணும். நம்ம 12 ராசியில் லக்னம் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ஏதோ ஒரு ராசி கட்டத்தில் லக்னம் இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு நம்ம எவ்வளோ, அதாவது எந்த நேரத்தில் நம்ம பிறந்திருக்கோம் என்று அறிவதற்கு இந்த லக்னம் மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. ஒரு லக்னம் ஒரு ராசியில் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை பிரயாணம் செய்யும். அதாவது காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அது லக்னம் மேசத்தில் அமையும். அதை லான்னு போட்டிருப்பாங்க, அது வந்து மேச ராசியில் லக்னம் போட்டிருப்பாங்க. அதே போல் காலை 8 மணியிலிருந்து 10 மணி வரையில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் ரிஷப ராசியில் லக்னம் போட்டிருப்பாங்க. காலை 10 மணியிலிருந்து 12 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் லக்னம் மிதுன ராசியில் போட்டிருப்பாங்க. அதே போல் மதியம் 12 மணியிலிருந்து 2 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் லக்னம் கடகத்தில் இருக்கும். அதுபோல 2 மணியிலிருந்து 4 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் லக்னம் சிம்மத்தில் இருக்கும்.
4 மணியிலிருந்து மாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் லக்னம் கன்னி ராசியில் லக்னம் இருக்கும். மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் துலாம் ராசியில் லக்னம் இருக்கும். இரவு 8 மணியிலிருந்து 10 மணி வரை குழந்தை பிறந்திருந்தால் விருச்சக ராசியில் லக்னம் இருக்கும். இரவு 10 மணியிலிருந்து 12 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அது லக்னம் தனுசு ராசியில் லக்னம் இருக்கும். இரவு 12 மணியிலிருந்து 2 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் லக்னம் மகர ராசியில் இருக்கும். இரவு 2 மணியிலிருந்து 4 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் லக்னம் கும்ப ராசியில் இருக்கும். அதேபோல் இரவு விடியற்காலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை ஒரு குழந்தை பிறந்திருந்தால் லக்னம் மீன ராசியில் இருக்கும். இதுபோல 12 கட்டங்களிலும் லக்னம் அமர்ந்திருக்கும். நீங்கள் பிறந்த நேரத்தை வைத்து லக்னம் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை லக்னம் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதை வைத்து நீங்கள் ஜாதகம் உண்மையா என்று நீங்கள் கண்டறியலாம். அதுபோல சூரியன் ராசி கட்டத்தில் அமர்ந்த இடத்தை வைத்து நாம் ஜாதகம் உண்மையாக இருக்கிறதா என்று கண்டறியலாம். ஒரு குழந்தை சித்திரை மாதத்தில் பிறந்திருந்தால் சூரியன் கண்டிப்பாக மேச ராசியில் இருக்கும். மேசத்தில் சூரியன் இடம்பெற்றிருந்தால் ஒரு குழந்தை கண்டிப்பாக சித்திரை மாதத்தில் பிறந்திருக்கும். ஒரு குழந்தை வைகாசி மாதத்தில் பிறந்திருந்தால் சூரியன் ரிஷப ராசியில் இருக்கும். ஒரு குழந்தை ஆனி மாதத்தில் பிறந்திருந்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கும். அதுபோல ஒரு குழந்தை ஆடி மாசத்தில் பிறந்திருந்தால் சூரியன் கடக ராசியில் இருக்கும். ஆவணி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் கண்டிப்பாக சூரியன் சிம்ம ராசியில் இருக்கும். புரட்டாசி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் கண்டிப்பாக சூரியன் கன்னி ராசியில் இருக்கும். ஐப்பசி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் சூரியன் துலாம் ராசியில் இருக்கும். கார்த்திகை மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் கண்டிப்பாக சூரியன் விருச்சக ராசியில் இடம்பெற்றிருக்கும். மார்கழி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் சூரியன் தனுசு ராசியில் இடம்பெற்றிருக்கும். அதுபோல தை மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் சூரியன் கண்டிப்பாக மகர ராசியில் இடம்பெற்றிருக்கும்.
மாசி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் கண்டிப்பாக சூரியன் கும்ப ராசியில் இடம்பெற்றிருக்கும். பங்குனி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் கண்டிப்பாக சூரியன் மீன ராசியில் இடம்பெற்றிருக்கும். அதுபோல 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் சூரியன் இடம்பெற்றிருக்கும். இதை வைத்து நாம் ஜாதகம் சரியாக இருக்கிறதா என்று நாம் கண்டறியலாம். உங்களுக்கு மேலேயே எழுதியிருப்பாங்க, ஜாதகம் ஆரம்பிக்கும் போதே எந்த வருடம், எந்த மாதத்தில், எந்த நேரத்தில் குழந்தை பிறந்தது என்று உங்களுக்கு ஜாதகத்தில் முன்னாடியே எழுதியிருக்கும். நம்ம அதை வச்சு எந்த மாதத்தில் குழந்தை பிறந்துள்ளது, அந்த மாதத்தில் சூரியன் எந்த ராசி கட்டத்தில் அமர்ந்துள்ளார் என்பதை வைத்து நாம் அடுத்து ராகு கேது ராசி கட்டத்தில் ராகுவும் கேதுவும் இடம்பெற்றுள்ள இடத்தை வைத்து நம் ஜாதகம் உண்மையான ஜாதகமா என்று நாம் கண்டறியலாம். இப்ப ராகு ஒரு வீட்டில் இருந்தால் அதற்கு 7ஆம் இடத்தில் கடிகார திசைக்கு நேர் திசையில் 7ஆம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கும். கேது அமர்ந்த திசையில் 7ஆம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கும். ராகுவும் கேதுவும் 180 டிகிரி இடம்பெற்றிருப்பார்கள். இதை வைத்து நாம் ஜாதகம் உண்மையா என்று நாம் கண்டறியலாம். உதாரணத்துக்காக மேச ராசியில் ராகு இடம்பெற்றிருந்தால் கண்டிப்பாக துலாம் ராசியில் கேது இடம்பெற்றிருக்கும். ரிஷபத்தில் ராகு இடம்பெற்றிருந்தால் கண்டிப்பாக விருச்சக ராசியில் கேது இடம்பெற்றிருக்கும். மிதுன ராசியில் ராகு இடம்பெற்றிருந்தால் கண்டிப்பாக கேது தனுசு ராசியில் இடம்பெற்றிருக்கும். கடகத்தில் ராகு அமர்ந்திருந்தால் மகரத்தில் ராகு அமர்ந்திருக்கும். சிம்மத்தில் ராகு அமர்ந்திருந்தால் கும்பத்தில் கண்டிப்பாக ராகு அமர்ந்திருக்கும். கன்னியில் ராகு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மீனத்தில் கேது அமர்ந்திருக்கும். அதுபோல கேதுவும் மேசத்தில் கேது இருந்தால் துலாமில் ராகு இருக்கும். ரிஷபத்தில் கேது அமர்ந்திருந்தால் விருச்சகத்தில் கண்டிப்பாக ராகு அமர்ந்திருக்கும். மிதுனத்தில் கேது அமர்ந்திருந்தால் தனுசில் ராகு அமர்ந்திருக்கும். கடகத்தில் கேது அமர்ந்திருந்தால் மகரத்தில் கண்டிப்பாக கேது ராகு அமர்ந்திருக்கும். சிம்மத்தில் கேது அமர்ந்திருந்தால் கும்பத்தில் ராகு அமர்ந்திருக்கும். கன்னியில் கேது அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மீனத்தில் ராகு அமர்ந்திருக்கும். இன்றைய கோச்சார பலனை எடுத்துக்கொண்டால் ராகு மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். கேது கன்னியில் அமர்ந்திருக்கிறது. இது ஒன்றைக்கொன்று 180 டிகிரியில் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அதுபோல ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலும் 180 டிகிரி 1ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டில் ராகு கேது மாறி மாறி அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நாம் சந்திரனை வைத்து நம் ஜாதகம் உண்மையானதா என்று நாம் அறியலாம். உதாரணத்திற்கு சந்திரன் எந்த வீட்டில் அமர்ந்துள்ளதோ அந்த வீட்டின் ராசி, சந்திரன் அமர்ந்த வீட்டினோட ராசி நம்மளுடைய ஜென்ம ராசி என்று நாம் சொல்கிறோம். சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம், அந்த வீட்டில் அமர்ந்த நட்சத்திரத்தை நாம் ஜென்ம நட்சத்திரம் என்று நாம் சொல்கிறோம். இப்போ நம்ம கோயிலில் போனால் நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்று கேட்பார்கள். இதை சந்திரன் அமர்ந்த வீட்டையும் சந்திரன் டிராவல் பண்ணுற நட்சத்திரத்தை தான் நாம் வந்து நம்ம கோயிலில் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணுறோம். இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் மேசராசியில் அமர்ந்திருந்தால் சந்திரன் மேச ராசி என்று நாம் சொல்கிறோம். நம்மளுடைய ராசி மேச ராசி. சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணால் அஸ்வினி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் என்று இருக்கிறது. இதில் எந்த பாதத்தில் டிராவல் பண்ணுகிறதோ அது நாம் அஸ்வினி 1ஆம் பாதம், அஸ்வினி 2ஆம் பாதம், அஸ்வினி 3ஆம் பாதம் என்று நாம் சொல்கிறோம். இதுபோல ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் சந்திரன் ஒரு 2.25 நாள் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் டிராவல் பண்ணும். அப்படி இருக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் மேச ராசியில் இருந்தால் நாம் வந்து குழந்தை பிறந்த ராசி மேச ராசி, அது டிராவல் பண்ணுற நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம். அதுபோல சந்திரன் ரிஷபத்தில் டிராவல் பண்ணினால் ரிஷப ராசி என்று நாம் சொல்கிறோம். சந்திரன் குழந்தை பிறக்கும்போது மிதுன ராசியில் இருந்தால் நாம் மிதுன ராசி என்று சொல்கிறோம். சந்திரன் கடக ராசியில் இருந்தால், குழந்தை பிறக்கும்போது சந்திரன் கடக ராசியில் இருந்தால் நாம் கடக ராசி என்று சொல்கிறோம். சந்திரன் சிம்ம ராசியில் இருந்தால் நம்மளுடைய ஜென்ம ராசி வந்து சிம்ம ராசி என்று சொல்கிறோம். சந்திரன் கன்னி ராசியில் இருந்தால், குழந்தை பிறக்கும்போது சந்திரன் கன்னி ராசியில் இருந்தால் நாம் கன்னி ராசி என்று சொல்கிறோம். துலாம் ராசியில் குழந்தை பிறக்கும்போது சந்திரன் துலாம் ராசியில் இருந்தால் நாம் அது துலாம் ராசி என்று சொல்கிறோம். சந்திரன் விருச்சக ராசியில் இருந்தால், இடம்பெற்றிருந்தால், விருச்சக ராசி கட்டத்தில் இடம்பெற்றிருந்தால் நாம் வந்து விருச்சக ராசி என்று சொல்கிறோம். சந்திரன் தனுசு ராசி கட்டத்தில் இடம்பெற்றிருந்தால் தனுசு ராசி என்று சொல்கிறோம். சந்திரன் மகர ராசியில் இடம்பெற்றிருந்தால் மகர ராசி என்று சொல்கிறோம். சந்திரன் கும்பராசி கட்டத்தில் இடம்பெற்றிருந்தால் நாம் கும்பராசி என்று சொல்கிறோம்.
சந்திரன் மீன ராசியில் இடம்பெற்றிருந்தால் நாம் மீன ராசி என்று சொல்கிறோம். இதுபோல 12 கட்டங்களிலும் 12 வீட்டிலும் சந்திரன் இடம்பெற்றிருக்கும் ராசி, அதாவது அந்த ஜென்ம ராசி என்று நாம் அழைக்கிறோம். இதை வைத்து நாம் நம்மளுடைய ஜாதகம் உண்மையானதா என்று நாம் பார்த்த உடனே கண்டறியலாம். ஆகவே நண்பர்களே, இந்த டிப்ஸ், இந்த ஒரு 4 டிப்ஸை வச்சு நாம் குயிக்காக ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த ஜாதகம் உண்மையா அல்லது இதில் ஏதாவது மாறுபாடுகள் இருக்கிறதா என்று நாம் உடனே கண்டறியலாம். நன்றி நேயர்களே. Astro Giragalakshmi astro channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வாங்க. ஜாதகம் பார்க்கும் கன்சல்டேஷனுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, உங்களுக்கு கன்சல்டேஷன் செய்யப்படும். நன்றி, வணக்கம்.